அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த விஷயத்தை, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். என்னால் முடியலைங்க, நான் ஒரு சில விஷயத்தை ஒரு ரெண்டு மூணு நாள் செய்கிறேன், அதுக்கப்புறம் செய்ய முடியல, எனக்கு அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு தடங்கள் வருது, இல்லை எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுது, ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நான் எந்த விஷயத்துக்காக செஞ்சேனோ அந்த கஷ்டம் எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வருது, இதை மாதிரிலாம் நிறைய பேர் புலம்புறத நீங்களும் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டிருப்பேன், இல்லை நீங்களே கூட அப்படி புலம்பியிருப்பீங்க. முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் நாம. ஒருத்தர் வந்து டெய்லி பிரம்மமுகூர்த்த நேரத்தில் என்னால் எந்திரிக்கவே முடியாதுங்க, நானே மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், என்னால் காலையில் நாலரை மணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் ஒரு ஐந்துல இருந்து ஏழு நாள் தொடர்ந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா எட்டாவது நாள் அவங்க அலாரம் வைக்கவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக நாலரை மணிக்கு முழிப்பு தட்டிடும், அலாரமே இல்லாமல் முழிப்பு தட்டிடும். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எட்டாவது நாள் முழிப்பு தட்டும், எந்திரிப்பாங்க, மணி பார்ப்பாங்க, மணி பார்த்துட்டு பத்து நிமிஷம் கழிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. அந்த பத்து நிமிஷம் கழிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்மிடத்தில் தூண்டப்படுகிற துர்சக்தி. நம்மளுக்கு முழிப்பு தட்டிருச்சு, அப்போ நம்ம எந்திரிச்சு நம்ம ரொட்டீனாக நம்மளுடைய வேலையை நேற்று வரைக்கும் நாலரை மணிக்கு என்ன செஞ்சோமோ அதை அன்றைய தினமும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எதற்காக அதை செய்கிறோமோ அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகாது. அதை மாதிரி தான் நம்ம செய்யக்கூடிய ஆன்மீக வழிபாடுகளும். இப்போ இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லி தரேன். இந்த மந்திரத்தை ஒரு ரெண்டு நாள் சொல்லுவீங்க, மூணு நாள் சொல்லுவீங்க. நாலாவது நாள் வந்து உதாரணத்துக்கு ஒரு க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைக்கு இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படின்னா அஞ்சாவது நாள் உங்கள் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட சண்டைக்கு வரும்போது அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்டை சண்டை போடும்போது உங்கள் மனசுக்குள்ளே முதல்ல தோன்ற விஷயம், அஞ்சு நாளாக நான் மந்திரம் சொன்னேன் எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு தோணும். அஞ்சு நாள் தான் சொல்லியிருப்பீங்க, ஆனால் உங்கள் மனசில் எப்படி தோணுன்னா அஞ்சு நாள் நான் மந்திரம் சொன்னேன், ஆனால் எனக்கு இப்போ பார்த்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் கஷ்டம் வருது. அதுதான் துர்சக்தியின் தூண்டுதல். அந்த நேரத்தில் அந்த எண்ணத்தை தவிடு பொடி ஆக்கிட்டு மறுநாளும் நீங்கள் ஒரே மனதோடு வழிபாட்டை செஞ்சீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு அந்த எண்ணமும் வராது, அந்த பிரச்சனையும் வராது. இது உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ரெண்டு தெய்வத்துக்குரிய முக்கியமான மூல மந்திரங்களை இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு தெய்வங்கள், அதில் முதல் தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னை வாராகி, இரண்டாவது கால பைரவர். நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், வாராகி அம்மனையும் பைரவர் வழிபாடு அப்படின்னோடனே தீய சக்தி எதிரி தொல்லை இருக்காது அப்படின்னு நினைப்போம். இந்த ரெண்டு தெய்வத்தையும் வணங்குறதுக்கான முக்கியமான காரணமே அதுதான். உண்மையாவே யார் ஒருத்தர் வாராகியையும் பைரவரையும் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு மாந்திரீக ரீதியாக எதையுமே செய்ய முடியாதுங்க. அவங்க வந்து உண்மையாக வழிபாடு செஞ்சு அம்பாள் மேலேயும் பைரவர் மேலேயும் பக்தியோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அஷ்ட கர்மங்கள்ல எதையுமே, அதாவது மாந்திரீக ரீதியாக எந்த தீவினைகளையுமே செய்யவே முடியாது. அடுத்து இந்த ரெண்டு தெய்வங்களையும் வணங்குறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுல யாரையாவது பார்த்தா ஒரு இனம் புரியாத கோபம் வரும், இனம் புரியாத வெறுப்பு வரும். ஒரு சிலர் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே இதை மாதிரி இருக்குது. அப்படியே ஹஸ்பண்டோட பார்த்தா அப்படி ஒரு கோபம் வரும், ஒய்ஃபை பார்த்தா அப்படி ஒரு கோபம் வரும். பையன் ஏதாவது ஒரு சின்ன சேட்டை தான் பண்ணியிருப்பான், ஆனால் பார்த்தா ரொம்ப கோபம் வந்து ஒரு வெறுப்பு வரும் அவங்க மேலே. இதுக்கெல்லாம் காரணம் கூட துர்சக்திகளின் வேலைதான் அப்படின்னு சொல்லப்படுது. இதை சரி செய்யக்கூடிய வல்லமை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மந்திரத்துக்கும் இருக்குது. இந்த ரெண்டு மந்திரத்தையும் நான் உங்களுக்கு உச்சரித்து காட்டுறேன். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சொல்லுங்க. காலையில், மத்தியானம், சாயங்காலம் எப்போனாலும் சொல்லுங்க. ஆனால் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சொல்லுங்க. இதற்கிடையில பெண்கள் மாதவிலக்கு டைம் இருந்துச்சுன்னா அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சொல்லும்போது உங்கள் மனசில் அப்படி ஒரு எண்ணமே வராது, அதாவது வெறுப்பு வராது, கோபம் வராது. ஒரு நல்ல ஒரு அமைதியான, அதாவது எப்படி தியானம் பண்ணால் உங்களால் எப்படி ஒரு அமைதியாக ஃபீல் பண்ண முடியுமோ அதை மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள் வளர ஆரம்பிக்கும். அன்னை வாராகிக்குரிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஷியாமலாயைஷ வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பைரவருக்குரிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். அது மாதிரி இந்த மந்திரத்தை இத்தனை கவுண்டிங் சொல்லணும்னு உங்களுக்கு கிடையாதுங்க. நீங்கள் எத்தனை முறைனாலும் சொல்லலாம். ஆனால் மனதார அன்னை வாராகியும் பைரவரையும் நினச்சி நாற்பத்தெட்டு நாட்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் மனசு அப்படியே காற்றுல பறக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறேன். வருகிற தீபாவளி திருநாள் அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உடைதானம் அல்லது உணவு தானம் செய்ய விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.